ராம விஜயம் பாகம் 37. சமாதான தூது இவ்வாறு தோல்வியடைந்ததும் சுசேனன் என்னும் வானரன் 20 கோடி வானரங்களைக் கொண்ட பெரும் படைக்கு தலைமையேற்று போருக்கு கிளம்பினான். தர்மரக்ஷன் என்னும் தளபதி ராவணனின் அசுரப் படையுடன் அவனை எதிர்கொண்டான். மாருதி அவர்களை எல்லாம் தனது வலிமையால் கொன்று குவித்தான். எஞ்சியிருந்த அசுரப்படைகள் தோற்றோடின. இந்த செய்தி அறிந்து கோபமடைந்த ராவணன் வஜ்ரதம்ஷ்டி, சூக்பனா என்னும் இரு தளபதிகளுடன் மேலும் ஒரு படையை அனுப்ப அவர்களுக்கும் அதே கதி நேர்ந்தது. என்ன செய்வதென தெரியாமல் ராவணன் திகைத்துப் போனான். இதற்குள் ஜம்புமாலி, வித்யும்னனன் என்னும் இரு படை தளபதிகளுடன் இந்திரஜித் போர்க்களம் சென்று எதிரிகளின் மீது தனது அம்புகளை எய்தான். ஆனால் ராமன் தனது பாணங்களால் அந்த அம்புகளை தடுத்து அவ்விரு தளபதிகளையும் கொன்று வீழ்த்தினான். இந்திரஜித் தனது தேரிலிருந்து குதித்து மேகங்களுக்குள் தன்னை மாயமாக மறைத்துக் கொண்டு நாகாஸ்திரத்தை எய்ய பலவிதமான சர்ப்பங்கள் சீறிப்பாய்ந்து வானரப் படைகளை தாக்கின. சர்ப்பங்களின் கொடூரமான தாக்குதலால் ராம லக்ஷ்மணர்களும் ஏனைய குரங்குகளும் உயிரிழந்து தரையில் வீழ்ந்தனர். அழியா வரம் பெற்ற மாருதியும் விபீக்ஷணனும் மட்டும் இவற்றால் பாதிக்கப்படாமல் உயிர் தப்பினர். ராமனை தோற்கடித்து விட்ட மகிழ்ச்சியில் வெற்றியுடன் இந்திரஜித் நகரம் திரும்பினான். அவனது இந்த வெற்றியைக் கண்டு மிகவும் மனமகிழ்ந்த ராவணன் தனது தங்கை திரிஜடையை பார்த்து, தங்கையே, என் மகனின் வீரச் செயலை கண்டாயா? எப்படி அவன் வானரப் படைகளைக் கொன்று ராமனை தோற்கடித்தான் என பார்த்தாயா? இப்போது யாராலுமே என்னை இந்த பூவுலகில் வெற்றி கொள்ள இயலாது. இப்போது நீ என்ன செய்ய வேண்டுமென்றால் உடனே சீதையிடம் சென்று இங்கு நிகழ்ந்ததைக் கூறு. உயிரற்று போர்க்களத்தில் வீழ்ந்து கிடக்கும் ராம லக்ஷ்மணர்களின் மற்ற வானர்களின் உடல்களை அவளுக்கு காட்டி இனி அவளை காப்பாற்ற யாருமே இல்லை என்பதையும் நான் ஒருவனே அவளுக்கு இனி ஆதாரம் எனவும் உணர்த்து அவளை என்னை மணந்து கொள்ள சம்மதிக்கச் செய். என் அன்பு தங்கையே, நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினான். திரிஜடையும் அவ்வாறே சீதையிடம் சென்று அவளை அழைத்துக் கொண்டு போய் உயிரற்று விழுந்து கிடக்கும் அந்த உடல்களை காட்டி ராவணன் சொல்லி அனுப்பிய செய்தியை கூறினாள். அந்த கோரக் காட்சியைக் கண்ட சீதை ஓவென அலறி அழுது தனக்கு இனி யாருமே துணைக்கு இல்லையே என அரற்றினாள். மாருதியும் விபீக்ஷணனும் இதிலிருந்து மீண்டு ராம லக்ஷ்மணர்களை காப்பாற்ற என்ன வழி என்று ஆலோசித்தனர். அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்குள் வாயு அங்கே வந்து ராமனின் காதுகளில் ஒரு கருட மந்திரத்தை ஓத உடனே அங்கே கருடன்களும் கழுகுகளும் பல்லாயிரக்கணக்கில் தோன்றி அங்கிருந்த சர்ப்பங்களை எல்லாம் கொன்றழித்து ராம லக்ஷ்மணர்களையும் மற்றும் இருந்த அனைவரையும் உயிர்ப்பித்தன. மீண்டும் கடும் போர் துவங்கியது. ராவணனின் மந்திரியான பிரவஸ்தன் என்பவன் தீரமுடன் போரிட்டு பல வானரங்களை கொன்றான். அதைக் கண்டு வெகுண்ட நளன் பிரவஸ்தன் மீது பல்லாயிரக்கணக்கில் பாறைகளை எறிய அவற்றையெல்லாம் தனது அம்புகளால் நொறுக்கிவிட்டு பிரவஸ்தன் தொடர்ந்து சண்டையிட்டான். உடனே நளன் தடா என்னும் ஒரு மிகப்பெரிய, அதாவது 100 யோஜனை அளவு உயரமுள்ள மரத்தை பிடுங்கி அதனால் பிரவஸ்தனை அடித்து கொன்றான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.